வணக்கம் ஐயா சு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய வீரயுக நாயகன் வேல்பாரி பகுதி தொன்னூற்று மூன்று போர்க்களத்தில் இருந்து முரசின் ஓசையை கேட்டவுடன் இகுலிக்கிழவன் விளக்கை ஊதி அணைத்தான் கொம்மனும் கொம்மையும் இன்றைக்கு உதவாமல் போனது அவனுக்கு மிகுந்த மன வருத்தத்தை உருவாக்கியது பரம்பு வீரர்கள் காணவர்களுக்கு அளித்த வாக்குப்படி தட்டியங்காட்டில் யானை போர் நடப்பதை தவிர்த்து விட்டனர் சமவெளியில் உள்ளவர்கள் யானையை பயிற்றுவிக்கும் முறையுடனும் போரில் ஈடுபடுத்தும் முறையுடனும் ஒப்பிட்டு பார்த்தால் மலை மக்களின் ஆற்றல் அளவிடற் கரியது சமவெளி மனிதர்கள் யானையை பழக்குவது எப்படி என்று மட்டும் அறிந்தவர்கள் மலை யானையின் பழக்கங்களை எல்லாம் அறிந்தவர்கள் அதுவும் பரம்பில் யானையுடனான ஆதி மொழியை உருவாக்கிய தந்த முத்தத்துக்காரர்கள் இருக்கின்றனர் அவர்கள் யானையை கை கொள்ளும் முறையை யாராலும் நினைத்து பார்க்க கூட முடியாது இன்று யானை போல் நடந்திருந்தால் வேந்தர் படை பேரழிவை சந்தித்திருக்கக்கூடும் கூடும் எந்த ஒரு படையிலும் பெருவலிமை கொண்டது யானை படை பிரிவே அது கடுமையாக தாக்கப்படும் போது மொத்த படையின் மனநிலையும் யானைப்படை வீழ்ச்சியை சந்தித்து விட்டால் அதன் பிறகு மற்ற படைப்பிரிவுகளால் வலிமையான ஆற்றலை வெளிப்படுத்தி முன்னேறிவிட முடியாது பரம்புக்கு இருந்த மிகச்சிறந்த வாய்ப்பு எதிரியின் யானைப்படையை நிலை குலைய செய்வது ஆனால் காணவர்களுக்கு கொடுத்த வாக்கின்படி பரம்பு இன்று யானைப்படையின் மீதான தாக்குதலை முழு முற்றாக விலக்கிக் கொண்டது அதற்கு கைமாறு செய்யும்படி காற்றோ காற்றியோ என்று வீசவில்லை கிழவன் மிகுந்த கவலை கொண்டான் பாரியிடம் சொல்ல அவனுக்கு வார்த்தை இல்லாமல் இருந்தது கைகளை விரித்து காட்டி ஏதோ சொல்ல வந்தான் அதை அறிந்த பாரி இயற்கை ஒருபோதும் நம்மை கைவிடாது நாளை பார்ப்போம் என்று சொல்லி குதிரையில் ஏறினான் இரளிமேட்டின் குகைகளுக்கு சற்று கீழே வேங்கை மரத்தின் அடிவாரத்தில் பாட்டாப்பிரை போன்ற அமைப்பு கொண்ட பெரும் திட்டுகள் இருந்தன அங்குதான் இரவு பகலாக போர் பற்றிய பேச்சுகள் நடக்கின்றன இன்றைய போர் பற்றியும் நாளைய தாக்குதல் பற்றியும் பேசுவதற்காக அனைவரும் காத்திருந்தனர் ஆங்காங்கே பந்தங்கள் எரிந்து கொண்டிருந்தன மருத்துவ கூடாரங்களில் காயப்பட்டவர்களுக்கான மருத்துவம் நடைபெற்று வந்தது முரியன் ஆசான் எண்ணற்ற மருத்துவர்களோடு தீவிரமாக பணியாற்றிக் கொண்டிருந்தார் முதுவேடன் நாளைய போருக்கான ஆயுதங்களை பிரித்து கொடுக்கும் வேலையை தொடங்கிவிட்டார் குகைகளுக்கு வெளியேறிய மற்றவர்கள் அவரவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட வேலைகளை செய்து கொண்டிருந்த வேங்கை மரத்திற்கின் இடது புறத்தில் அமர்ந்திருந்தனர் அதற்கு நேர் எதிராக வாரிக்கையனும் கபிலரும் அமர்ந்திருந்தனர் அவர்களுக்கு அடுத்தபடியாக வேட்டூர் பழையனும் கூழையனும் இருந்தனர் இரவாதன் உதிரன் ஈங்கையன் ஆகியோர் வீரர்களோடு நாகக்கரட்டிலும் மருத்துவ கூடாரங்களிலும் இருந்தனர் பாரியும் காலம்பனும் இன்னும் வந்து சேரவில்லை அவர்களின் வரவுக்காக அனைவரும் காத்திருந்தனர் குலசேகர பாண்டியனின் கூடாரத்துக்கு உதியஞ்சேரல் சோழன் சோழவேளன் புதிய வெப்பன் ஆகிய நால்வரும் வந்து சேர்ந்தனர் சாகலைவனின் இறுதிச் சடங்குக்காக போயிருந்தான் கருங்கைவானன் அவனோடு அமைச்சர்கள் மூவரும் போயிருந்தனர் விசாரணைக்காக மயூர் கிழாரை வர சொல்லியிருந்தார் குலசேகர பாண்டியன் அரச படைகள் பல வகைப்படுகின்றன பன்னெடுங்காலமாக நாள் தவறாமல் ஆயுத பயிற்சியில் ஈடுபட்டு எந்த கணமும் போர்க்களம் புகுவதற்கு தகுதி கொண்ட படையே மூலப்படையாகும் எல்லா காலங்களிலும் அரசனின் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கும் படை இது ஒன்றே அனைத்து வகை ஆயுத பயிற்சிகளும் இடைவிடாது வழங்கப்படுவதால் இந்த படையின் வீரர்களே போர்க்களத்தில் வலிமையான தாக்குதலை நடத்தக்கூடியவர்களாக இருக்கின்றனர் மூலப்படைக்கு அடுத்தபடியாக வலிமை வாய்ந்ததாக கருதப்படுவது உரிமைப்படையாகும் உரிமைப்படை வீரர்களுக்கு மானியமும் உன்பலமும் எல்லா காலங்களிலும் கொடுக்கப்படுகின்றன அவற்றை பெற்றுக்கொண்டு ஆயுத பயிற்சியில் தொடர்ந்து ஈடுபடுவர் அவர்கள் ஓரிடத்தில் இருந்து அந்த பயிற்சியை மட்டும் மேற்கொள்பவர்கள் அல்ல தத்தமது இடங்களில் இருந்து கொண்டு வெவ்வேறு பணியையும் செய்து கொண்டிருப்பர் போருக்கான ஆணை வந்தவுடன் அரசனுக்காக போர்க்களம் அவர்கள் உரிமைப்படை என அழைக்கப்படுகின்றனர் போரிடுவோர் கூடி என்று அழைக்கப்படுகின்றனர் இந்த படைகள் தவிர என பல்வேறு படைகள் உள்ளன இவை எல்லாம் போர்க்களத்தில் ஆயுதம் ஏந்தும் படையணிகள் அணிகள் ஆனால் போர்க்களம் மட்டுமல்லாமல் எல்லா காலங்களிலும் அரசனின் பாதுகாப்புக்கு என்றே உருவாக்கப்பட்டுள்ள படைதான் அகப்படை இந்த படையானது அரண்மனையில் அரச பாதுகாப்பின் பொருட்டு பல்வேறு விதிமுறைகளை கடைபிடிக்கக்கூடியது அரண்மனைக்குள் ஆயுதங்கள் வைத்துக் கொள்ளும் உரிமை யார் யாருக்கானது என்பதில் தொடங்கி அரசனிடம் பேசும் போது யார் யார் எவ்வளவு இடைவெளியில் நின்று பேச வேண்டும் என்பது வரை இந்த படையால் வரையறுக்கப்பட்டுள்ளது அரசனுக்கு அணுக்க காவலர்கள் இருவர் எந்நேரமும் உடன் இருப்பர் மெய்க் காவலர்கள் அறுவர் அரசருக்கும் அடுத்தவருக்கும் இடைநிலையில் குறுக்கிடாத தன்மையில் இருப்பர் ஆபத்துதவிகள் இருபதின்வர் அரசர் இருக்கும் அவைக்கோள் இருப்பர் இவையெல்லாம் அரங்குக்குள் மட்டும் இருக்கும் ஏற்பாடு இந்த வடிவங்கள் மூவேந்தர்களின் அரண்மனைகளில் ஒரு சில மாறுபாடு கொண்டிருக்கும் பாண்டியனின் மெய்காப்பாளர்கள் காப்பாளர்கள் ஆபத்துதவிகள் என்றும் சோழனின் மெய்க் காப்பாளர்கள் வேலைப்படையினர் என்றும் சேரனின் மெய்காப்பாளர்கள் காப்பாளர்கள் காக்கு வீரர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர் இதுபோல பெயர் மாறுபாடுகள் இருக்குமே தவிர அகப்படையின் அடிப்படை பணிகளில் மாறுபாடு ஏதும் இருக்காது மூஞ்சல் உருவாக்கப்பட்டவுடன் அந்த என தனித்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் தேவைப்பட்டன கடல் போல் பறந்து கிடக்கும் படை வீரர்களுக்கு நடுவில் பெரு மூவரும் தங்கியுள்ளனர் எனவே மிகுந்த கட்டுப்பாடுகளை வகுக்க வேண்டியிருந்தது அமைச்சர்கள் மூவரும் பேசி மூஞ்சலுக்கான அகப்படை ஒன்றை உருவாக்கினர் ஐந்து பிரிவுகளை கொண்ட அகப்படையின் கட்டுப்பாட்டில்தான் மூஞ்சல் இப்போது இருக்கிறது போர் தொடங்கிய பிறகு அரச விதிகள் இரும்பாலான கையுறைகளை மாட்டிக்கொள்கின்றன எளிதில் யாருக்கும் அது இரக்கம் காட்டுவதில்லை மூஞ்சலின் அரண்களை காத்து நிற்பது முதல் நிலைப்படை மூஞ்சலின் விதிகளை காப்பது இரண்டாம் நிலைப்படை மூஞ்சலுக்குள் இருக்கும் தனித்தனி கூடாரங்களை பாதுகாப்பது மூன்றாம் நிலைப்படை அரசர்களை சுற்றி நிற்கும் மெய்காவலர்கள் நான்காம் நிலைப்படை அடுக்க காவலர்கள் ஐந்தாம் நிலைப்படை வரவழைக்கப்பட்ட மயூர்கிடார் முதல் மூன்று நிலைகளில் உள்ள காவலர்களை கடந்து கூடாரத்துக்குள் நுழைவதே பெரும் பாடாகிப் போனது பேரரசர்கள் மூவர் அரச குடும்பத்தினர்களான சோழவேடன் புதிய வெப்பன் மற்றும் மகா சாமந்தனான கருங்கைவாணன் ஆகிய அறுவர் மட்டுமே மூஞ்சலுக்குள் என் நேரமும் நுழையக்கூடியவர்கள் இவர்களின் மூவேந்தர்கள் மட்டுமே எந்த எந்தவித ஆயுதமும் வைத்துக் கொள்ளும் உரிமை கொண்டவர்கள் சோழவேழன் புதிய வெப்பன் இருவரும் இடை இலக்க கருவிகளையோ அணுக்க கருவிகளையோ வைத்துக் கொள்ளக்கூடாது ஈர்வாலையும் உடைவாலையும் வைத்துக் கொள்ளலாம் மேக் கவசம் போனலாம் ஆனால் கன்வைவானன் மெய்க்கவசம் பூணக்கூடாது குருவால் மட்டும் வைத்துக் கொள்ளலாம் இவற்றை தவிர மூன்றனுக்குள் வர அனுமதிக்கப்பட்டவர்களுக்கு தனித்தது ஒரு அடையாள வில்லை கொடுக்கப்பட்டிருந்தது அது வைத்திருப்பவர்கள் விசாரணை விசாரணையின்றி உள்ளே அனுமதிக்கப்படுகின்றனர் வில்லைகளின்றி அழைக்கப்பட்டு உள்ளே வரும் யாரும் முழுமையான சோதனைக்கு பிறகே பேரரசர்களின் கூடாரங்களுக்குள் அனுமதிக்கப்படுகின்றனர் உடல் அசைவற்ற மொழியில் பேச அனுமதிக்கப்படும் அவர்கள் ஒரு கணத்தில் மெய்க்காவலர்களால் வாள் கொண்டு தலை செய்யப்படும் இடைவெளியில்தான் நிற்க வைக்கப்படுகின்றனர் இப்போது அவ்விடம் நிறுத்தப்பட்டார் மயூர் கிழார் பாண்டிய பேரரசின் அரண்மனைக்குள் நுழையும் போது கூட அவர் இவ்வளவு நெருக்கடியான சோதனையை சந்தித்ததில்லை ஆனால் மூவேந்தர்கள் ஒன்றாக உள்ள இடம் ஆதலால் கடும் சோதனைக்குள்ளானார் இந்த இடத்தில் மூஞ்சல் அமைக்கலாம் என்று சொன்னவரே அவர்தான் ஆனால் நீதானே இந்த இடம் பற்றி என பேரரசர் கேட்டால் அவர் அவர் சட்டென தலையசைத்து பேச வேண்டிய முறை பற்றி அவருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது அசைவுகள் எந்த விளைவையும் ஏற்படுத்தக்கூடும் அவருக்கு பின்னால் நிற்கும் மெய்க் காவலர்களின் வாழ் நீளத்தையும் சேர்த்தே அவரிடம் சொல்லி அனுப்பியுள்ளனர் மூஞ்சலுக்கு வர சொல்லி அழைப்பு வந்த போதே மயூர் கிழாருக்கு பதற்றமானது முதல் நாள் போரில் வேந்தர்கள் தரப்பில் பேரிழப்பு நேர்ந்திருக்கிறது போர் நிலத்தை பற்றி முழுமையான செய்திகள் தெரியாததால் தான் இழப்புகள் அதிகமாகி இருக்கின்றன என்று சற்றே அச்சத்துடன் பற்றி வெங்கல் நாட்டு மக்கள் யாருக்கும் எதுவும் தெரியாது அந்த பால் நிலத்தில் தீர்மானித்ததே பெரும் தவறு இதை எப்படி வேந்தர்களிடம் சொல்ல முடியும் என்ற குழப்பத்தோடு வந்தவருக்கு அகப்படையினரின் கெடுபிடிகள் மேலும் பதற்றத்தை உருவாக்கின பேரரசர்கள் இருந்த அவையை பணிந்து வணங்கி தலை தாழ்த்தியபடி வென்றார் மயூர்கிழார் இன்று பாடி போர்க்களம் புகுந்தானா என கேட்டார் குலசேகர பாண்டியன் கேள்வி கிழாரை சற்றே இலைப்பாறச் செய்தது அவர் அஞ்சியது போன்ற கேள்விகள் கேட்கப்படவில்லை சிக்கல் இல்லாத கேள்வியை தான் அவர் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது எனவே தெளிவான குரலில் சொன்னார் பாரி வரவில்லை பேரரசே அவன் எங்கு இருந்தான் நாகக்கரட்டின் மேல்தான் இருந்திருக்க வேண்டும் அங்கிருந்துதான் கொம்போசைகள் எழுப்பப்பட்டு தாக்குதலுக்கு வழிகாட்டப்பட்டது அவன் எப்போது போர்க்களம் புக வாய்ப்பிருக்கிறது குடி ஆசானும் முடியனும் இருக்கும் வரை பரம்பின் குடித்தலைவன் தனது மண்ணை விட்டு வெளியேறி வரமாட்டான் குடி ஆசான் யார் தளபதி சாகலைவனை கொன்றவன் இன்று போர்க்களத்தில் ஈட்டி எரிந்து யானையை வீழ்த்தியது குடிமுடியன்தான் என்றான் உதயஞ்சேரல் அப்போது கருங்கைவாணன் உள்ளே வந்தான் அவனோடு தளபதிகள் நால்வரும் வந்தனர் பேரரசர்களை வணங்கிவிட்டு இருக்கையில் அமர்ந்தான் கருங்கைவாணன் தளபதிகள் நால்வரும் எதிர்ப்புறமாக நின்றனர் மெய்க்கவசங்களோ ஆயுதங்களோ அவர்களிடம் இல்லை போர்க்களத்தில் ஏற்படும் மரணங்களை அவையில் பேசக்கூடாது நடந்த தாக்குதலை பற்றியும் நடக்க வேண்டிய தாக்குதலை பற்றியும் தான் பேச வேண்டும் எனவே சாகலைவனின் மரணத்தை பற்றிய பேச்சு அவையில் எழவில்லை அவர்கள் ஏன் யானை போருக்கு வர மறுத்தார்கள் என கேட்டார் குலசேகர பாண்டியன் தெரியவில்லை பேரரசே யானைப்போரில் நாம் அவர்களை வீழ்த்துவது கடினம் எனவே அவர்கள் வர மறுத்தது நல்ல செய்திதான் என்றார் கிழார் சாகலைவனின் இறுதிச் சடங்கை நடத்திய வெறியோடு வந்து உட்கார்ந்த கருங்கைவானனுக்கு மயூர் கிழாரின் கூற்று மேலும் வெறியூட்டியது வீற்றிருந்த ஐவருக்கும் அவரின் பதில் அதிர்ச்சியை கொடுத்தது நம்மிடம் இருப்பதில் பத்தில் ஒரு பங்கு யானைகள் கூட பரம்பின் தரப்பில் இருக்காது என்பதை நீங்கள் அறிவீர்களா என கேட்டான் அருகில் நின்றிருந்த யானைப்படை தளபதி உச்சங்காரி எண்ணிக்கையில் என்ன இருக்கிறது தளபதி யாரே என்று சொல்லி நிறுத்திக் கொண்டார் கிழார் மேலும் சினமூட்டும் பதிலாக இருந்தது அது அவர்களிடம் இருந்தாலும் நம்மிடம் இருந்தாலும் யானைகள் யானைகள் தானே என கேட்டார் சோழவேழன் இதற்கு என்ன பதில் சொல்வது என மயூர்கிழாருக்கு தெரியும் ஆனால் எப்படி சொல்வது என்பதுதான் விளங்கவில்லை சற்றே அமைதியாக இருந்தார் ஏன் அமைதியாக நிற்கிறீர் நம்முடைய குதிரைகள் ஏன் ஓட முடியாமல் தேங்கி நின்றன அவர்களின் குதிரைகள் எப்படி நாள் முழுவதும் ஓடின இருவரிடமும் இருந்தவை குதிரைகள் தானே கூர் மணல் குத்தி கிழிக்க முடியாதபடி அவர்களின் குதிரைகளுக்கு குழம்பு குரடு அமைக்கப்பட்டிருக்கிறது நம் குதிரைகளின் குழம்பு குரடுகள் தொடர்ந்து ஓட முடியாமல் தேங்கிவிட்டன என்றான் குதிரைப்படை தளபதி உருமன் நம் குதிரைகளுக்கும் அதே போன்று குழம்பு குரடுகள் இருந்திருந்தாலும் நாள் முழுவதும் நிற்காமல் ஓடிக்கொண்டே இருந்திருக்குமா எதிர்பாராத கேள்வியாக இருந்தது பேரரசர்களுக்கு முன்னால் நடக்கும் உரையாடல் இது எதிரியின் தரப்பில் சொல்லிக் கொள்ளும்படி எந்தவித இழப்பும் ஏற்படவில்லை ஆனால் நம் தரப்பில் வால்படை தளபதியை இழந்திருக்கிறோம் இந்த பின்னணியில் அவையில் பேசும் ஒவ்வொரு சொல்லையும் மிகுந்த கவனத்தோடு பேச வேண்டும் என்ற விழிப்போடு இருந்தனர் தளபதிகள் அனைவரும் மயூர் கிழாரின் கேள்விக்கு சட்டென விடை சொல்லிவிட முடியாத நிலை இருந்தது அவையில் அமைதி நிலவியது இவன் என்ன சொல்ல வருகிறான் என்று கூர்ந்து கவனித்தபடி இருந்தான் கருங்கைவானன் தரையில் இருக்கும் குதிரைகளை விட மலையில் இருக்கும் குதிரைகளுக்கு ஆற்றல் அதிகம் என சொல்ல வருகிறீரா என கேட்டான் உருமன்கொடி இல்லை தோல் குதிரை என்றாலும் ஆண் குதிரை சிறுநீர் கழிக்க என்றால் நின்றுவிடும் அதனால்தான் எதிரிகள் ஆண் குதிரைகளை போரில் பயன்படுத்துவதில்லை ஒரு கணம் ஊர்வன்கொடி ஆடிப்போனான் இப்படி ஒரு காரணத்தை அவன் எதிர்பார்க்கவே இல்லை ஆண் குதிரைகளின் ஆற்றல் உணர்ந்து அவற்றையே நாம் முன்கள படைகளில் பயன்படுத்துகிறோம் அது மட்டுமன்று நாள் முழுவதும் குதிரைகள் களத்திலே நிற்க வேண்டிய தேவை இருப்பதால் காலையிலே நன்றாக நீர் குடிக்க விட்டுத்தான் களத்துக்கு கொண்டு வருகிறோம் நம்முடைய தேர்வும் முன்னேற்பாடுகளுமே போர்க்கள செயல்பாட்டுக்கு எதிரானதா பேச்சற்று நின்றான் உருமன் கொடி தலை குனிந்து தொடங்கிய மயூர் கிழாலின் குரல் தளபதிகளை தலை நிற்க வைத்துக் கொண்டிருந்தது இதற்கு முன்பு நடைபெற்ற போர்களில் பரம்பு வீரர்கள் யாரும் மெய்க்கவசம் அணிந்ததில்லை இந்த போரில் வீரர்கள் அனைவரும் மெய்க்கவசம் அணிந்திருக்கின்றனர் நாம் அணியும் இரும்பாலான மெய்க்கவசத்தை விட பல மடங்கு எடை குறைவானதாகவும் ஆயுதங்களால் எளிதில் உள்நுழைய முடியாததாகவும் இருக்கிறது அது முன்கூட்டியே எப்படி இவ்வளவு ஏற்பாடுகளை செய்தார்கள் என கேட்டான் உதயஞ்சேரல் நாம் அறிந்தவரை பரம்பு வீரர்கள் போர் என்று வந்தால் எதிரிகளை ஒரு பொருட்டாக மதித்ததே கிடையாது முதன்முறையாக அவர்கள் போருக்கான முன்னேற்பாடுகளை செய்துள்ளனர் இந்த செயலுக்கு உள்ளே இருப்பது நமது படை வலிமையை பற்றிய அச்சம் அந்த அச்சத்தை ஊதி பெருக்க வேண்டும் அவர்களின் வலிமையை பொருட்டாக நினைக்க கூடாது அவர்களின் அச்சத்தை கையாள்வதை பற்றியே நாம் சிந்திக்க வேண்டும் மயூர் கிழாரின் சொற்கள் போர்க்களத்துக்கு தேவையான ஆயுதமாக இருப்பதாக கருணைவாணன் கருதினான் ஆனால் குலசேகர பாண்டியனின் எண்ணம் வேறாக இருந்தது பரம்பை பற்றி நமக்கு முழுமையாக தெரிவிக்காமல் அவனது கூற்றின் முக்கியத்துவத்தின் வழியே நம்மை அவனது விருப்பத்தின் வடிவத்துக்குள் இழுக்கிறான் என அவருக்கு தோன்றியது சரி நீ போகலாம் என்றார் ஆழமானதொரு உரையாடலை சட்டென வெட்டி தள்ளுவது போல் இருந்தது குலசேகர பாண்டியனின் உத்தரவு மயூர் கிழார் அவையை வணங்கி வெளியேறினார் பாரி வேங்கை மர திட்டுக்கு வந்ததும் பேச்சு தொடங்கியது சற்றே சினத்தோடு இருந்தான் வேட்டூர் பழையன் யானை போலை தவிர்க்கும் வாக்கை நாம் காணவர்களுக்கு வழங்கி இருக்கக்கூடாது எதிரிகள் ஆடுகளைப் போல யானைகளை கொண்டு வந்து நிறுத்தி இருந்தார்கள் நமது தாக்குதல் இன்று யானைப்படையில் இருந்திருக்குமேயானால் எதிரிகள் நிலை குலைந்திருப்பார்கள் நாம் மிகச் சிறந்த வாய்ப்பை தவறவிட்டுவிட்டோம் என்றார் வேட்டோர் பழையனின் கவலை எல்லோருக்கும் புரிந்தது இன்று எதிரிகளின் யானைப்படை தாக்கப்பட்டிருந்தால் அவர்களது படையின் கட்டுக்கோப்புகள் மொத்தமாக சீர்குலைந்திருக்கும் ஆனால் எதுவும் இன்று நடக்கவில்லை காலை முதல் மாலை வரை பரம்பு வீரர்கள் கடுமையாக போரிட்டாலும் முன்புற படையணியின் ஒரு பகுதியை மட்டும் ான் அடித்தொழிக்க முடிந்தது இந்த எண்ணத்தின் வெளிப்பாடாகத்தான் வேட்டூர் இருந்தது பிறகு நமக்கு கிடைக்கும் நன்மையை கருதி அளிக்கப்பட்ட வாக்குக்காக வருத்தப்படுதல் கோழைத்தனம் அல்லவா என கேட்டான் பாரி எனக்கு புரிகிறது ஆனால் மூவேந்தர்களின் பெரும்படைக்கு எதிராக போர்க்களத்தில் நின்று கொண்டிருக்கும் நமக்கு நாமே சிக்கல்களை உருவாக்கிக் கொள்வது எந்த வகையில் அறிவார்ந்த செயல் அறிவு என்பது ஆசை கொண்டு அளக்கப்படுவதல்ல வெற்றியின் மீது ஆசை கொண்டு அளிக்கப்பட்ட வாக்கை அளக்க முயல்கிறீர் இல்லை பாரி நான் வெறும் ஆசையின் பொருட்டு இதை கூறவில்லை போர் எவ்வளவு விரைவாக முடிக்கப்பட வேண்டுமோ அவ்வளவு விரைவாக முடிக்கப்பட வேண்டும் நாம் யார் என்பதை எதிரி அறிந்து கொள்ளும் முன் அவர்கள் அழிக்கப்பட்டாக வேண்டும் அவர்களிடம் எண்ணிலடங்கா வீரர்களை கொண்ட படை இருக்கிறது என்பது ஒரு பொருட்டே அல்ல ஆனால் மயூர் கிழார் என்ற ஒருவன் இருக்கிறான் அவனை நாம் குறைத்து மதிப்பிட்டு விடக் கூடாது அவன் சொன்ன குறிப்பை வைத்தே மயிலாவுக்கான நிறைசூல் விழாவை அறிந்து எதிரிகள் தாக்குதல் தொடுத்துள்ளனர் நம் மீது எப்போதெல்லாம் எதிரிக்கு அச்சம் ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் அந்த அச்சத்தை அவனால் கலைக்க முடியும் எனது கவலை அவன் பொருட்டுதான் அவை சற்றே அமைதி கொண்டது சிறிது நேரத்துக்கு பிறகு பாரி கேட்டான் அவனுக்கு தட்டியங்காட்டு நிலம் பற்றி தெரியுமா எனக்கே தெரியாதே அவனுக்கு எப்படி தெரியும் அவன் காணவர்களை அறிவானா வாய்ப்பில்லை காற்றையும் காற்றியையும் பற்றி தெரியுமா தெரிந்திருக்காது மெய்க்கவசத்தையும் மூவிலை வேலினையும் அறிவானா அறியமாட்டான் பிறகு ஏன் அவன் குறித்து இவ்வளவு கவலை கொள்கிறீர்கள் இவை எல்லாவற்றையும் அவன் அறியவில்லை என்பது பெரிதன்று ஆனால் அவன் அறிந்து வைத்திருப்பது இவை எல்லாவற்றையும் விட முக்கியமானது அப்படி எதை அவன் அறிந்திருக்கிறான் என வேகமாக கேட்டான் தேக்கன் அவன் பாரியை அறிவான் யாரும் எதிர்பாராததாக இருந்தது பரம்பின் மரபுகளை அறிவான் இங்கு உள்ள குடிகளின் வீரத்தை அறிவான் ஆனால் இவை எல்லாவற்றையும் விட முக்கியமானது எதிரியின் கூடாரத்தில் பாரியை அறிந்தவன் அவன் ஒருவனே அவன் பொருட்டு நாம் பதற்றப்பட வேண்டாம் அவன் போர்க்களம் புகும் நாளுக்காக காத்திருப்போம் என்றான் முடியன் அப்போதுதான் இரவாதனும் வந்து சேர்ந்தனர் மயூர் கிழாரோடு தளபதிகள் நால்வரும் அவை விட்டு வெளியேறினர் பேரரசர்களோடு தலைமை தளபதி கருங்கைவாணன் மட்டுமே அவையில் இருந்தான் சோழவேடன் சொன்னார் மயூர் கிழார் பரம்பினை பற்றிய எல்லா செய்திகளையும் துல்லியமாக கூறுகிறார் இல்லை வெங்கல் நாட்டுக்கு கொடுத்திருக்கும் ஒரே வேளை எதிர்களை பற்றி செய்தி சேகரிப்பதுதான் ஆனால் இவனுக்கு ஒத்துழைக்காத ஆறு ஊர்கள் வெங்கல் நாட்டின் உண்டு உண்மையில் அந்த இடத்தில்தான் இவனால் அதிக செய்தியை சேகரிக்க முடியும் இது அவனுக்கு தெரியவில்லை என்றார் குலசேகர பாண்டியன் இவன் போர்க்களத்துக்குள்ளே வைத்து பயன்படுத்தப்பட வேண்டிய ஆள் இவனை வெளியில் வைப்பதால் நமக்குத்தான் இழப்பு என கருதுகிறேன் என்றான் புதிய வெப்பன் அவன்தான் நமக்கான தூண்டில் புழு அந்த புழுவை கடிக்க பரம்பு தளபதிகள் காத்திருப்பர் பொருத்தமான நேரத்தில் போர்க்களத்துக்குள் இவனை இறக்கலாம் என்றார் குலசேகர பாண்டியன் இடையேயான உரையாடலை கவனித்தபடி இருந்தான் கருங்கை வாணன் ஒரு தளபதி இரண்டு சேனை வரையர்கள் முப்பத்தி ஐந்து சேனை முதலிகள் என்று கொல்லப்பட்டிருக்கின்றனர் ஆனால் இந்த மரணங்கள் எவையும் இந்த அவைக்கு ஒரு பொருட்டே அல்ல அதுதான் பேரரசர்களின் படைபலம் அந்த மாபெரும் படை பிரிவுகளுக்கான அடுத்த நாள் திட்டமிடல் என்ன என்பதை பற்றி விளக்கினான் கருங்கை கருங்கைவாணன் அவையின் உள்ளோர் திட்டத்தை முழுமையாக கேட்டனர் யாருக்கும் மறுப்புச் சொல் இல்லை கேட்கப்பட்டவை ஏற்கப்பட்டவையாகின அவை கலையும் முன் குலசேகர பாண்டியன் சொன்னார் நாளைய போரில் வால்படை தளபதியாக சூழக்கையன் செயல்படுவான் சரியன அனைவரும் ஏற்றுக்கொண்டனர் கொல்லப்பட்ட சாகலைவன் பாண்டிய நாட்டை சேர்ந்தவன் அவனுக்கு பதில் வேறொரு தளபதியை பாண்டிய வேந்தர் சொல்லுதலே முறை அவ்வாறே செய்தார் நாளை அவர்கள் குதிரைகளை முன் பாய்ச்சலில் ஈடுபடுத்த மாட்டார்கள் நின்ற இடத்திலே குதிரைப்படை நின்று கொள்ளும் அவர்கள் அப்படி செய்தால் நெடுந்தொலைவு உட்புகுந்து செல்ல முடியாது நமது தரப்பில் இழப்பு அதிகமாகும் பயணம் இருக்காது என்றான் வேட்டூர் பழையன் அது மட்டுமன்று காற்றும் காற்றையும் வீசினாலும் குதிரைப்படையின் வலிமையை குறைக்காமல் நம்மால் மூஞ்சலை நெருங்க முடியாது என்றான் தேக்கன் வேறு என்னதான் வழி என்ற சிந்தனை அவை மூழ்கியது எதிரிகள் தங்களின் படையை மூன்று நிலைகளில் வைத்துள்ளனர் அவற்றில் முதல் நிலையில் நிற்கும் படையில் பாதி குதிரைகளைத்தான் என்று வீழ்த்த முடிந்தது ஈக்கி மணலால் குழம்பு கிழிப்பட்ட குதிரைகள் மீண்டும் போர்க்களம் புக ஒரு மாதம் ஆகும் அப்போதும் அவை துணிந்து தாவி விடாது ஆனால் மீதமுள்ள குதிரைகளை விலக்கி உட்புகுந்து செல்வது எளிய செயலன்று சரியான உத்தியால் மட்டுமே அதை செய்ய முடியும் நீண்ட நேர சிந்தனைக்கு பிறகு தேக்கன் சொன்னான் ஓங்கலத்தை பயன்படுத்துதல் ஒன்றே வழி சட்டென முடியனை பார்த்தான் இரவாதன் அவனது பார்வையில் மகிழ்ச்சி மின்னியது அது முறையா போர் விதி அதை அனுமதிக்குமா என கேட்டான் முடியன் கபிலர் நிலைமான் கோல் சொல்லியாக இருக்கும் போது நாம் எப்படி போர் விதியை மீறுவோம் ஓங்கலத்தை பயன்படுத்துதலில் தவறேதும் இல்லை என்றார் வாரிக்கையன் பேச்சினோடே தான் ஏன் உள்ளிழுக்கப்பட்டோம் என்பது கபிலருக்கு விளங்கவில்லை ஆனால் வாரிக்கையனின் பேச்சில் ஏதோ ஒரு முடிச்சு இருப்பது மட்டும் புரிந்தது இன்றைய தாக்குதலில் எதிரியின் எல்லா தந்திரங்களையும் அறிந்துவிட்டோம் ஆனால் அறிய முடியாததாக ஒன்று இருக்கிறதே என கேட்டார் சேரல் என்ன என்றார் குலசேகர பாண்டியன் எதிரிகள் யானை போரில் மிக வல்லவர்கள் என்றால் அதை ஏன் அவர்கள் தவிர்த்தார்கள் தெரியவில்லை ஆனால் அதை நாம் சாதகமாக்கிக் கொள்வோம் இனி போர்க்களத்தில் யானைகளுக்கு வேலை இல்லை எக்கணமும் நமது யானைப்படை பரம்புக்குள் நுழையலாம் அது எக்கணம் என்பதை பொருத்தமான நேரத்தில் முடிவு செய்வோம் அவர்கள் நமக்காக ஏற்படுத்தி கொடுத்துள்ள வாய்ப்பு இது என்றார் குலசேகர பாண்டியன் சரியான சிந்தனை என அனைவருக்கும் தோன்றியது பேச்சு முடிந்த சிறிது நேரத்தில் அவை கலைந்தது வேந்தர்கள் தத்தமது கூடாரங்களை நோக்கி போனார்கள் பாண்டிய பேரரசனை சுற்றி ஆபத்துதவிகள் நடந்தார்கள் சோழனை சுற்றி வேலப்படையினர் சென்றனர் சேரனை காக்கு வீரர்கள் அழைத்துச் சென்றனர் மேற்குமலையின் சரிவில் மின்னல் வெட்டி இறங்கியது செங்கனச்சோழன் ஊன்றுகோலை ஊன்றியபடி மெல்ல நடந்து கூடாரத்துக்கு போனான் அவன் வருகைக்காக கூடாரத்துக்குள் காத்திருந்தான் சோழர்களின் ஒற்றர் படை தளபதி மூஞ்சலுக்குள் நுழைய சிறப்பு வில்லைகள் கொடுக்கப்பட்டது படை தளபதிகளுக்கு மட்டும்தான் அவர்கள் எந்த நேரமும் வரலாம் இந்த இரவு வேளையில் தனது வரவுக்காக காத்திருப்பதில் இருந்தே அதன் முக்கியத்துவத்தை உணர முடிந்தது என்ன செய்தி என கேட்டான் செங்கனச்சோழன் பேரரசனை வணங்கிவிட்டு சொன்னான் கரும்பாக்குடி தலைவன் ஈங்கையன் பாரியின் படையில் பங்கேற்று போர் புரிகிறான் என்றான் படை தளபதி சோழனுக்கு அவன் சொல்ல வருவது புரியவில்லை என சொல்கிறாய் விளங்கும்படி சொல் தங்களுக்கு பேரரசர் பட்டம் சூட்டும் வேளையில் கரும்பாக்குடியினரின் மீது மீண்டும் ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டது கரும்பாக்குடியினர் ஈங்கையனின் தலைமையில் மிக கடுமையான எதிர்த்தாக்குதலை நடத்தினர் இறுதியில் அவர்களை வீழ்த்தினார் நம் தளபதி உரையன் வீழ்த்தப்பட்ட ஈங்கையன் உள்ளிட்ட அவன் தோழர்களை கப்பல் அடிமைகளாக விற்றார் ஆனால் அந்த ஈங்கையன் என்று பரம்பின் படையில் தளபதிகளில் ஒருவனாய் நின்று போர் புரிகிறான் வியப்பு நீங்காமல் ஒற்றர் படை தளபதியை பார்த்தான் செங்கனச்சோழன் நீ சொல்வது உறுதியான செய்திதானா உறுதியான செய்திதான் பேரரசே நம்மவர்கள் நேரில் பார்த்துள்ளனர் சரி மற்றவர்களுக்கு தெரிய வேண்டாம் என்று சொல்லி அவனை அனுப்பி வைத்தான் குலசேகர பாண்டியன் கூடாரத்துக்குள் நுழைந்த போது அங்கேயும் ஒருவன் இருந்தான் பேரரசரை வணங்கிவிட்டு சொன்னான் எதிரிகள் தரப்பில் இன்றைய போரில் பங்கெடுத்தவர்களை மதிப்பிட்டோம் நமது படையோடு ஒப்பிட்டால் அவர்களின் படை இருபதில் ஒரு பங்குதான் இருக்கும் இன்றைய போரில் இறந்தவர்களை மதிப்பிட்டோம் நமது தரப்பில் இறந்தவர்களோடு ஒப்பிட்டால் எதிரிகளின் தரப்பில் இறந்தவர்களின் எண்ணிக்கை இருபதில் ஒரு பங்கு கூட இருக்காது அதற்கும் குறைவுதான் வேங்கை மரத்தீட்டில் கூடியிருந்தவர்கள் பேச்சு முடிந்து கலைந்தனர் உறங்குவதற்காக ஆறாவது குகையை நோக்கி போனான் பாரி அவன் சென்ற சிறிது நேரத்தில் அந்த குகையை நோக்கி உதிரன் போனான் பாரி தங்கும் குகையை நாள்தோறும் தளபதி ஒருவன் காத்து நிற்க வேண்டும் என்பது முடியனின் உத்தரவு பரம்பின் குரல் ஒலிக்கும்